திராவிட மாடல் ஆட்சியில நம் மாண்புமிகு முதலமைச்சர் திரு. மு.க.ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்துற ஒவ்வொரு திட்டமும் இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டமா இருக்குன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த வரிசையில மூளைச்சாவு அடைஞ்சவங்க இறக்குறதுக்கு முன்னாடி அவங்களோட உடல் உறுப்புகளை குடும்பத்தாரோட சம்மதத்தோட தானம் பண்ற தியாக செயலை போற்றும் விதமா உடல் உறுப்பு தானம் பண்றவங்களோட இறுதி சடங்கு அரசு மரியாதையோட நடத்தப்படும் அப்படின்ற உன்னதமான அறிவிப்பை போன வருஷம் செப்டம்பர் மாசம் அறிவிச்சாரு நம்ம திராவிட நாயகன். அந்த அறிவிப்பை ஒரு வருஷம் கழிச்சு இப்ப நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவும் ஜீவன் தான் அப்படின்னு ஒரு திட்டமாவே செயல்படுத்தி இருக்காங்க. இந்த ஜீவன் தான் திட்டத்தின் மூலமா ஆந்திராலையும் இறக்குறதுக்கு முன்னாடி உடல் உறுப்பு தானம் பண்றவங்களுக்கு அரசு மரியாதையோட இறுதி சடங்கு நடத்தப்படும். இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை முன்னோடியா வச்சு தெலுங்கானா, ஒடிசாலையும் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்காங்க. இது மட்டும் இல்ல, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, காலை உணவு திட்டம்னு திராவிட மாடல் ஆட்சியோட பல திட்டங்களை இந்தியாவோட பல மாநிலங்கள்ல செயல்படுத்தி இருக்காங்க. அந்த வரிசையில தான் இன்னைக்கு ஆந்திராவுல செயல்படுத்தி இருக்கு இந்த ஜீவன் தான் திட்டமும். என்னைக்குமே இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருக்கிறது தமிழ்நாடு தான் அப்படின்றத இன்னொரு தடவை நிரூபிச்சிருக்கிறாரு நம்ம திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் திரு. மு.க.ஸ்டாலின் அவர்கள்.